Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி தாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதே போல அடுத்ததாக 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 21/2/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மேசராசி நேயர்கள் பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த வேலை செய்தாலும் எந்த வேலையை எடுத்தாலும் சரியான நேரத்தில் செய்து முடித்து நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருந்தாலும் குருவோட சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் இந்த காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களும் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்ல இருக்கலாம். மனதில் தைரியம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது.
எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கலாம். அதே போல மேச ராசி நேயர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்களுக்கு பல வகையான மாற்றங்கள் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றக்கூடிய ஒரு அமைப்பு எந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். இதனால மேச ராசி நேயர்களுடைய செயல்திறன் கண்டிப்பா அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். அதே போல குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பா உண்டாகலாம். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது. பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதை கண்டிப்பா கூடலாம். சுக்கிரனின் சாரபாலத்தால் தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்களாம். மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் செலவுகள் கூட ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்புகள் கூட கிடைக்கலாம். முக்கியஸ்தாரர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இதனால கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரப்போகுது. இந்த காலகட்டம் முழுவதுமே மேச ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா மாறலாம். அதே போல இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இறுக்கமான சூழ்நிலை கூட மாறப்போகுது. அதே போல மேச ராசியில அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உங்களுக்கு உண்டாகலாம். அதனால நீங்க எதை பேசினாலும் இந்த காலகட்டத்துடன் கவனமுடன் பேசுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்க எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு பல வகையில நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தரலாம். எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மேச ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்களின் போது அதிக கவனம் கண்டிப்பா தேவைப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா மாணவர்களுக்கு இருக்கலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு தெரிய வரும். ஸோ பொதுவாக மேச ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமா இருக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் அனுசரித்து போறதுனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தின் மீது பாசம் கண்டிப்பா அதிகரிக்கும். அவர்களுடன் இனிமையான பேசி பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் இருக்க போகுது. பணவரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக மேச ராசியில கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த நேரத்தில் விலகலாம். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமான பலனை உங்களுக்கு தரலாம். ஏதாவது உங்களுக்கு மன கவலை ஏற்பட்டால் அந்த கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான காலமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ மேச ராசி நேயர்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு வெண்பொங்கல் படைத்து மனதார வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் பிறக்கலாம். அதாவது இந்த மாதிரி முருகனுக்கு நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களால் முடிந்த வெண்பொங்கல் செய்து மனதார அவர்களுக்கு படைத்து மனதார ஒரு தரிசனம் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் இதனால் தீரலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரங்களை மேசராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி. இந்த பிப்ரவரி மாதத்துடைய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 20, 21 மற்றும் 22. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 13 மற்றும் 14. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மேச ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய திருப்பங்களை கண்டு கண்டிப்பா இந்த மாதத்தை உங்களுக்கு பயனுள்ள மாதமா நீங்க மாற்றிக்கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மேச ராசினியர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.